பசும்பொன் ஐயா முத்துராமலிங்கத்தேவர் அவர்கள் வந்துட்டு அவர் கடைசி காலத்தில் அவருடைய இன்னுயிர் நம்மரை விட்டு பிரிந்த போது நடந்த நிகழ்வுகளை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் இருக்கார். அப்படிங்கிற வந்துட்டு மதுரை அடுத்து இருக்கிற திருநகரில் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு ஒரு அவருக்கு சொந்தமான வீட்டில் வந்து தங்கியிருக்காரு. அப்போது வந்துட்டு ஆங்கில மருத்துவம் ட்ரீட்மெண்ட் செஞ்சால் உங்களுக்கு வந்துட்டு சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு இல்லை, என்னால் முடியாது, அங்கே வந்துட்டு நர்ஸ் இருப்பாங்க, அதாவது செவிலியர் உதவி செய்யக்கூடிய பெண் மருத்துவர் இருப்பாங்க, அவங்க வந்துட்டு எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் செய்யறது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பிடிக்கலைங்கன்னா அவர் வந்துட்டு தன் உடலை வந்துட்டு தொட்டு இது பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பாரு. இன்னொன்று, இந்த கடவுள் கொடுத்த உயிரில் கடவுள் நமக்கு எப்படி கொடுத்தாரோ அதே போலவும் கடவுளுக்கு நான் திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். இன்னொன்று, அவர் வந்து இறக்குறதுக்கு முன்னாடி வந்துட்டு பசங்க முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு சொல்லுவார், நான் இறந்த பிறகு என்னுடைய உடலை வந்துட்டு என்னுடைய சொந்த கிராமமான பசும்பொன் முத்துராமலிங்க பசும்பொன்னில் தான் வந்துட்டு அடக்கம் செய்யணும்னு சொல்லியிருப்பார். அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வந்துட்டு அக்டோபர் இருபத்தொம்போது வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு அவருடைய உயிர் வந்துட்டு அவரை விட்டு பிரிஞ்சிருக்கு. உடனே வந்துட்டு ஐயாவுடைய கூற்றுக்கு வந்துட்டு அக்டோபர் முப்பது அங்கே பசும்பொன் கிராமத்தில் வந்துட்டு இரங்கல் அனுசரிக்கிற நிகழ்ச்சி வந்து நடக்குது. அதில் வந்துட்டு எண்ணற்ற தலைவர்கள்லாம் வந்துட்டு கலந்துக்கிறாங்க. அதில் முக்கியமாக அரசியல் தலைவர்னு பார்த்தோம்னா அறிஞர் அண்ணா, கலைஞர், இப்படி நிறைய தலைவர்கள் கலந்துக்கிறாங்க. நடிகர்கள் வந்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு கலந்துக்கிறாங்க.
இந்த இறப்புல வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் வந்துட்டு சொல்கிறாரு, எனக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களுக்கு வந்துட்டு கருத்துக்கள் நிறையா இருக்கலாம். ஒரு சொல்லுவாங்க என்னைய பார்த்து, உங்களை தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு அவ்வளவு இதாக பேசுவாரே, நீங்கள் ஏன் அவர் வந்துட்டு போற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நான் என்ன சொல்லுவேன், நான் வந்துட்டு அவரை போற்றி பேசலைன்னா அவர் என் மனசாட்சிக்கே நான் செஞ்ச துரோகம் அப்படிங்கிற மாதிரி பேசுவார். அதே போல இன்னொன்று சொல்லுவார், எது மக்களுக்கு தேவையோ அதை மக்கள் எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியேவும் பெற்றுத்தருவர் தான் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சொல்லுவார். அதேபோல் காமராசர் அவர்கள் வந்துட்டு அவருடைய இறுதி ஊர்வலத்தில் வந்து கலந்துக்கிற முடியாது. அவரும் ஒன்று சொல்லியிருப்பார், இந்திய சுதந்திரத்திற்கு போர்க்குணம் கொண்ட தலைவராக போராடி இந்திய தேசத்துக்கு போராடின தலைவர்னு ஒரு ஐயா காமராசர் அவர்கள் வந்துட்டு சொல்லுவார். இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்கள் வந்துட்டு பசும்பொன்னில் வந்துட்டு அடக்கம் செய்யும் போது மேக்சிமம் வந்துட்டு இந்த தேவர் இனத்தில் வந்துட்டு ஒருத்தவங்களை வந்துட்டு அடக்கம் செய்யும் போது வந்துட்டு தெற்க தலை வச்சு வடக்க பார்த்தாப்புல எல்லாருக்குமே வந்துட்டு குழி தோண்டி புதைப்பாங்க. ஆனால் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களுக்கு வந்துட்டு கிழக்கு மேலே தோண்டி கிழக்க பார்த்தாப்புல ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு புதைப்பாங்க. ஆனால் அந்த இதை வந்துட்டு பண்ணுறதுக்கு முன்னாடி வள்ளலார்கள் அடக்கம் செய்யும் முறைப்படி வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களுக்கு வந்துட்டு அடக்கம் செய்வாங்க. அப்படிங்க வந்துட்டு வள்ளலார்கள் முறைப்படி பண்ணும்போது வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு கீழே உட்கார வச்சு அப்படியே வந்துட்டு வள்ளலார்கள் முறைப்படி பண்ணுவாங்க. சில மந்திரங்கள்லாம் பண்ணி மஞ்சள் உப்பு இதெல்லாம் போட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்துட்டு பண்ணுவாங்க. பண்ணும்போது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களுடைய கழுத்து வந்துட்டு ஒன் பக்கம் சாஞ்சிடும். உடனே அந்த வள்ளலார்கள் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்கரை பார்த்து சொல்லுவாங்க, ஐயா அவங்க தலை இப்படி சாயலாமா அப்படின்னு சொல்லி கழுத்தில் ஒரு அடி அடித்ததும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய கழுத்து வந்து நேராக நின்றுது.
இதெல்லாம் வந்துட்டு அறிவியலே இல்லாத ஒரு செயல்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உண்மையாக நடந்தது. அதே போல் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு ஒரு இரண்டு புறாக்கள் வந்து வளர்ப்பார். வளர்த்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு இறந்து இறந்து போனான்னு தெரிஞ்சதும் அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு இறுதிச் சடங்கு நடக்கிற இடத்த அங்கேயே சுற்றி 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 பறந்து வந்துக்கிட்டே இருக்கு. பறந்து வந்துக்கிட்டே இருந்தால் ஐயா அடக்கம் பண்ண இடத்துல வந்துட்டு அந்த இரண்டு புறாக்களுமே வந்துட்டு ஒன்னோட ஒன்றா பின்னி சுற்றி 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 கடைசியில் நாலு மூணு தரம் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு சுற்றி வந்துட்டு அதே இடத்துலயே வந்துட்டு தங்களுடைய உயிரையும் வந்துட்டு விட்டுருச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த இறுதி ஊர்வலத்தில் வந்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு கடைசி வரைக்கும் இருந்தாருன்னு சொல்லுவாங்க. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு ஏன் இப்படி வந்துட்டு தேவர் ஜெயந்தி குரு பூஜை தேவர் ஜெயந்தி விழாவை கொண்டாடுறாங்கன்னா, லட்சத்தில் ஒருத்தவங்க தான் வந்துட்டு பிறப்பும் இறப்பும் வந்துட்டு ஒன்று போல அமையும். அதுலேயும் தெய்வீக குணம் கொண்ட ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு முருக கடவுளே வந்துட்டு நேரில் வந்துட்டு அருள் பாலித்தார் அப்படின்னு சொல்கிற வரலாறும் உண்டு. அப்படிப்பட்ட கடவுளுக்கு வந்துட்டு ஜெயந்தி வந்துட்டு கொண்டாடியே ஆகணும். ஏன் இப்படி சொல்ல வரேன்னா, ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்துட்டு பிறந்த நாளும் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் முப்பது அன்னைக்கு பிறந்த அன்னைக்கு கந்த சஷ்டி, முருகன் பிறப்பு கந்த சஷ்டியாக கொண்டாடுறாங்க. அது அந்த பிறப்புனால என்னவோ தெரியல, ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு முருகன் முருகன் கடவுள் மேலே அவ்வளவு பக்தியாக இருப்பார். அவ்வளோ பக்தியாக இருக்கிற போய் தான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு அவர்களுக்கு வந்துட்டு முருக கடலே வந்துட்டு அருள் பாலிச்சிருக்காரு. அந்த அருள் பாலிச்சதுனால தான் இன்னமும் வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு கடவுளாக வந்துட்டு வணங்குறாங்க. அதோட ஏழாம் படையாகவும் முருக கடவுளுடைய ஏழாம் படையாகவும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய நினைவிடமான பசும்பொன் வந்துட்டு சொல்லப்படுது. இப்படி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு ஆரம்பத்தில் ஓலை குடிசையாக தான் அவரோட நினைவோடு இருந்துச்சு. அதை வந்துட்டு ஒரு மணி மண்டபமாக கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்படிங்கிற வந்துட்டு முக்கிய தேவர் வந்துட்டு அந்த இதை வந்துட்டு பண்ணணும்னு நினச்சி அதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. அப்படிங்கிற வந்துட்டு ராமேஸ்வரத்துக்கு போகிற பாம்பன் பாலம் கான்ட்ராக்டர் இருக்கிற கான்ட்ராக்ட்கார்ட்ட வந்துட்டு சொல்கிறாரு. வாங்கி தந்ததுனால அவருக்கு வந்துட்டு அன்பளிப்பாக பணம் தாரேன் அப்படின்னு முக்கியத்தவர் அவருக்கு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு முக்கியத்தவர் வந்துட்டு இல்லை எனக்கு பணமாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. எனக்கு பசும் பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவர்களுக்கு வந்துட்டு ஒரு மணிமண்டபம் கட்டித்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிங்கிற சொல்லும் போது முப்பத்தாறு தூண்களில் பண்ணித்தர சொல்லி முக்கியத்தவர்கள் வந்துட்டு சொல்லிடுறாரு. உடனே அந்த கான்ட்ராக்ட்காரர் வந்துட்டு ஐயா இந்த அளவுக்கு என்கிட்ட வந்துட்டு நிதி கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது உங்களால் முடிஞ்சது பண்ணித்தாங்க சொன்னதுக்கப்புறம் பதினாறு தூண்களாக வந்துட்டு வச்சு அந்த மணி மண்டபம் வந்துட்டு கட்டி கட்டப்படுது. மக்கள் வந்து வந்து போகிறவங்களுக்கு எல்லாரும் தங்குற மாதிரி எல்லா இட வசதிகளும் அந்த மணி மண்டபத்தில் அமைகிற மாதிரி கட்டி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் வந்துட்டு ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு அந்த இதுக்கு வந்துட்டு ஒரு அரசு விழாவாக ஏற்படுத்துறதுக்காண்டிய ஏற்பாடுகள்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே போல் வெள்ளச்சாமி தேவர் அவர்கள் வந்துட்டு ஆரம்பிச்சுக்கிட்டு போனது தான் அந்த பௌர்ணமி பூஜை. வெள்ளச்சாமி தேவர் அவர்கள் வந்துட்டு கோயில்பட்டிலேருந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு வந்துட்டு பௌர்ணமி பூஜை நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி முத முத ஆரம்பிச்சு விட்டு போனவர் அவர் வெள்ளச்சாமி தேவர். அந்த பௌர்ணமி பூஜை தான் இன்னமும் வந்துட்டு பசும்பொன்னை வந்து மாதந்தவரமாக அதே அந்த பௌர்ணமியில் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்துட்டு பௌர்ணமி பூஜையும் நடந்துக்கிட்டே இருக்குது. கடவுளுக்கு நிகராக வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்துட்டு இந்த முடிகணிக்க முளைப்பாரி எடுக்கிறது, பொங்கல் வைக்கிறது, இது மாதிரி நேர்த்திக்கடன்கள்லாம் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்துட்டு செய்வாங்க. ஏன்னா அவர் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு அந்த மக்கள் எல்லாருமே வந்துட்டு கடவுளாக பார்க்கக்கூடியவங்க.
ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு இறந்துருக்கும் போது அந்த டைம்லேயே வந்து லட்சக்கணக்கில் வந்துட்டு கூட்டங்கள் கூடியிருக்கு. ஏன் இதை சொல்ல வரேன்னா, ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு சாதிய தலைவர் இல்லை, அவர் வந்து ஒரு தேசிய தலைவர், தெய்வ தலைவர் அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு ஒரு சாதிய தலைவராகவே பார்க்குறாங்க. அவர் சாதிய தலைவராக காட்ட பார்க்க போய் தான் வந்துட்டு அவர் வந்துட்டு தேசத்துக்கு செய்த இதெல்லாம் வந்துட்டு அவர் ஒரு தேச தலைவராக வந்து பார்க்காம சாதிய தலைவராக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு அவர் ஒரு தேச தலைவர் அப்படிங்கிறத வந்துட்டு மக்களுக்கு எடுத்து கூறணும், அவங்களுக்கு புரிய புரிஞ்சு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்து அவங்களும் போற்றி பேசணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமே. வந்துட்டு என்றைக்குமே தேசிய தலைவருடைய புகழ் வந்துட்டு என்றைக்குமே நிலைத்து நிற்கும். என்னுடைய அடுத்த பதிவில் வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு ஒரு முழுமையான தொகுப்பாக போடணும்னு ஒரு போடணும். அதுக்கடுத்து வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு பேசினாலே வந்துட்டு நேதாஜி அவர்கள் வந்துட்டு பேசியே ஆகணும். அவ்வளவுக்கு அவ்வளவு ரெண்டு பேருக்கும் இணக்கமானவர்கள். அதனால் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய தொகுப்புக்கு அடுத்து அதோட இணைச்சாப்பிலேயும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய பதிவையும் அதன் தொடர்ச்சியாக போடலான்னு இருக்கேன்.